Praise the Lord. பதினாறாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர், என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர். ஆமென். நாம் எல்லோருக்கும் கர்த்தரே சுதந்திரமும் நம்முடைய பாத்திரத்தின் பங்குமாய் இருக்கிறார். அதாவது நம்முடைய போர்ஷனா நம்முடையவராய் நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார். இன்னும் சொல்ல போனோம்னா நம்முடைய சொத்தாய் நமக்குரியவராய் நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார். இதை தான் உன்னத பாட்டில் நாம் வாசிக்கிறோம், என் நேசர் என்னுடையவர், நான் அவருடையவள் என்று. ஆமென். நாம் எல்லோரும் ஆண்டவருக்குரியவர்கள். அதே போல ஆண்டவரும் நம் எல்லோருக்கும் உரியவர். அதாவது நம்முடைய சுதந்திரமுமாய் நம்முடைய பாத்திரத்தின் பங்குமாய் நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார். ஆமேன். இந்த சுதந்திரத்தை நம்முடைய தேவன் காப்பாற்றுகிறார். ஆமேன். அப்படி என்றால் நாம் பயப்பட வேண்டியதில்லை, நம்மையும் ஆண்டவரையும் ஏதாவது ஒரு காரியம் பிரித்து விடுமோ என்று. அவரிடத்தில் நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு தைரியம், அந்த உரிமையை யாராவது பறித்து விடுவார்களா என்று நாம் பயப்பட வேண்டியதில்லை. இதை குறித்து தான் ரோமர் புஸ்தகத்தில் நாம் வாசிக்கிறோம், கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ இவைகள் எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறேன். ஆமென். இந்த நிச்சயம் எப்படி நமக்கு கிடைத்தது என்று பார்த்தோம்னா, அதை காக்கிறவர், நம்முடைய சுதந்திரத்தையும் நம்முடைய பாத்திரத்தின் பங்கையும் காக்கிறவர் நம்முடைய தேவனாயிருக்கிறார். ஆமென். அவரே சர்வ வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறபடியால் அவரை தாண்டி வேறு யாராலையும் நம்முடைய சுதந்திரத்தையும் நம்முடைய பாத்திரத்தின் பங்கையும் நம்மை விட்டு பிரிக்க முடியாது. ஆமென். அதனால் நாமும் கூட நம்முடைய ஆண்டவரை நம்மை விட்டு ஏதாவது ஒரு காரியம் பிரித்து விடுமோ என்று பயப்பட வேண்டியதில்லை. எந்த ஒரு காரியமும் நம்மையும் நம்முடைய ஆண்டவரையும் பிரிக்க மாட்டாது. ஆகையால் நம்முடைய கர்த்தரையே நாம் நம்முடைய சுதந்திரமும் நம்முடைய பாத்திரத்தின் பங்குமாய் பற்றி பிடித்து கொண்டிருப்போம். நம்முடைய தேவன் நம்முடைய சுதந்திரத்தை காப்பாற்றுவார். ஆமேன்.